உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே ஆணி மாத ராசி பலன்கள் இந்த ஆணி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம் முக்கியமான மூன்று நிகழ்வுகள் இந்த ஆணி மாதத்தில் நடக்குது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நீண்ட நாட்களுக்கு பிறகு சூரியனும் சுக்கரனும் மிதுன ராசியிலே சனிக்கு ஐந்தாம் பாவத்திலே சஞ்சரிய சஞ்சாரம் செய்கிறார்கள் சூரியனும் சுக்கரனும் எப்போவுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு மோட்ச ராசி வீடு அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அதில் சனி பகவானுக்கு திரிகோணத்தில் சூரியன் சுக்கரன் அமைகிறார்கள் திரிகோணத்தில் அமையும் பொழுது நிச்சயமாக அந்த மாதத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும் பல வகையான மாற்றங்கள் அந்த ராசி அன்பர்களுக்கு பல வகையான மாற்றங்கள் ஏற்படும் குறிப்பாக சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சிறிய உத்தியோகம் செய்யக்கூடியவங்க அந்த மாதிரியான சிறு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாசமாக இந்த மாதம் அமைகிறது அதோடு மட்டுமல்ல அந்த ராசிக்கு சனியும் சூரியனும் திரிகோண தொடர்பு வருகின்ற பொழுது அரசாங்கம் சார்ந்த அரசு அதிகாரிகள் இந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் கூட கொஞ்சம் ரெட்டிஃபை ஆகிறதுக்கு சார்ட் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நிறைய அரசு அதிகாரிகளுக்கு பதவியில் முன்னேற்றங்கள் பதவி உயர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய காத்திருக்கு குறிப்பாக அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்கள் அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசாங்கம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆணி மாதம் உயர்வான மாதமாக அமைகிறது எப்பொழுதும் போல காலப்புருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவான் இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி செவ்வாய் சேர்க்கையும் இந்த மாதம் நடைபெறுகிறது மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் சந்தித்து கொள்கிறார்கள் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அக்கா சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு கொடுக்கக்கூடியவர் சுக்ரன் நீச்ச வீட்டை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் அந்த உச்ச நீச்ச வீடுகளை தரக்கூடிய இரண்டு கிரகங்களும் இந்த ஆணி மாதம் சனியோடு சம்பந்தம் செய்து கொள்கின்றன அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை இந்த ஆணி மாதம் முழுவதும் சனி பகவானுடைய அல்லது அந்த சனி கிரகத்தனுடைய ஆதிக்கம் அதிகமானதாக இருக்கும் ரொம்ப அதிகமான சனியுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமானதாக இருக்கும் எந்தெந்த வகையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுத்திங்கனாக்கா உடன் பிறந்தவர்கள் கூட பிறந்தவங்க அந்த மாதிரியான ஃபேமிலி சப்ஜெக்டில் அதே போல் நிலம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க ப்ரொமோட்டராக இருப்பாங்க லேண்ட் ப்ரொமோட்டராக இருப்பாங்க அதே போல் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் கான்ட்ராக்டு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு அந்த பி அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே போல் கனிம வளங்கள் கனிம வளங்கள் சார்ந்த கு வாரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க மண் மினரல்ஸு ஸோ அந்த கனிம வளங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ட்ரான்ஸ்போர்ட் லாரிகள் இரும்பு இல்லையா சனி அதான் லாரி டிரான்ஸ்போர்ட்டு அந்த மாதிரியான ஒரு ஜேசிபி இயந்திரங்கள் அது மாதிரி இயந்திரங்கள் தொழிற்சாலைகள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல் போலீஸ் காவல்துறை அதிகாரிகள் சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் காவல்துறை அதிகாரிகள் என்ன செவ்வாயும் வந்து போலீஸுங்க சனி வந்து அதிபதிங்க அப்போ காவல்துறை அதிகாரிகள் ராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இன்னும் சொல்ல போனால் அதே போல அரசியல் நண்பர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் கூடியவர்கள் அதே போல சனி சூரியன் சேர்க்கைன்னு சொல்லும்போது அரசியல் நண்பர்கள் அரசியல் அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அப்போ இந்த மா அதே போல் டாக்டர்ஸ் சனி செவ்வாய் யாராச்சும் அதாவது லேப்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க லேபு அது அந்த லேபுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் இப்போ நம்ம நிறைய சொல்லலாம் அந்த பயோசிஸ்டம்னு சொல்லுவாங்க அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க லேபுக்கு தேவையான அந்த டியூப் ரத்தம்லாம் எடுக்கிறாங்க இல்லையா அதை ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய அதில் க்யூப்ஸ் அதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க லேப் ரிலேட்டடாக கெமிக்கல்ஸு அதே சமயத்தில் கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க இதெல்லாம் இந்த சனி செவ்வாய் சூரியனுடைய ஆதிக்கம் இந்த ஆணி மாசத்துல நிறைந்திருக்கிறது அப்போ சனி செவ்வாய் சூரியன் சேர்க்கையினால் இந்த ஆணி மாதம் உங்க யாருக்கெல்லாம் என்னெல்லாம் நடக்கப் போகுது இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஐந்து நிமிடங்கள் இந்த மாதம் இந்த பிளானட் எது வலுவா இருக்கு எதை சார்ந்த தொழில்கள் எல்லாம் வலுப்பெறும் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம் ஸோ ஃபுல் டீட்டெயிலாக உள்ளே பார்க்கலாம் பாருங்கள் மீன ராசி அன்பர்களே மீனராசி அன்பர்களே இந்த மாதம் ஆணி மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக அமைகிறது வைகாசி மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும் நிறைய வெளியிலலாம் போயிட்டு வந்திருப்பீங்க ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு சென்றிருக்கிறோம் அதே போல் இந்த ஆணி மாசமும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களோடு பிள்ளைகளை பற்றி அவங்களுக்காக கொஞ்சம் உழைக்கிறது அவங்களுக்காக சில வேலைகளை செய்கிறது இதெல்லாம் அவங்களுக்கு குடும்ப மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது குறிப்பாக குடும்ப பெண்கள் குடும்ப பெண்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான மாசமாக மீனராசிக்கு அமைகிறது இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் உங்கள் கணவரிடத்தில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் கொஞ்சம் அவங்கள இன்னும் நல்லா கவனிச்சிக்க வேண்டிய கிட்ட இருந்து கவனிப்பீர்களே ஆனால் இன்பம் அதிகம் ஒரு வாழ்க்கையில் இன்பம் மகிழ்ச்சி கைகூடும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பாக அது அமைகிறது அதே போல் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிகம் கவனம் செலுத்தணும் ஸோ டாக்டரோ இல்லை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ ஒரு ட்ரீட்மெண்ட் சொன்னாங்கனாக்கா அதை நீங்கள் நிச்சயமாக கடைபிடிக்கணும் ஒரு ஸோ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வெந்நீர் இவ்வளோ குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்கனாக்கா தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கணும் அப்போ தான் அந்த ஹெல்த் வந்து ஒரு கண்ட்ரோலில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் பிபி இருக்குது சுகர் இருக்குது கரெக்டான அந்த ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் எடுத்துக்கணும் ஸோ மீன ராசி என்பவர்களே இந்த ஆணி மாதத்தை பொறுத்தவரையில் சிறப்பான மாதமாக அமைகிறது சரி வருமானம் எப்படி இருக்கும் ஒரு வருமானத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தொழில் ஸ்தானமாக இருக்கக்கூடிய தனுசு ராசி இதனால் அவரில் குருவுடைய பார்வை இருந்தது நிச்சயமா உங்களுக்கு பிஸ்னஸ் நல்ல முறையில இருந்திருக்கும் லாஸ்ட் இயர்லாம் கொஞ்சம் வருமானம் சிறப்பானதாகவே இருந்திருக்கும் அதை காட்டிலும் இந்த மாதம் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் நல்ல வருமானம் இருக்கும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் எனதருமை மீன ராசி என்பர்கள் தொழில் துறை சிறப்பானதாக இருக்கும் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் உங்களுடைய உழைப்பு அதிகரிக்கும் உழைப்புக்கு ஏற்ற வகையில் உங்களுக்கான ஊதியம் உங்களுக்கான வெற்றி அந்த பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் நிறைய மீனராசி அன்பர்களை நம்ம பார்க்குறோம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அப்படியே மாட்டிக்கிட்டு இருக்காங்க அல்லது பிசினஸ் நல்லா நடந்திருக்கும் அந்த பிஸ்னஸை நம்பி அவங்க கடன் வாங்கியிருப்பாங்க இப்ப திடீர்னு அந்த பிசினஸ் டல்லா இருக்கும் அப்படி இல்லாட்டி ஒரு ஜாப் ஸ்டாண்டர்ட் ஜாபா இருக்கும் மாசம் ஒரு ஒன்றரை லட்சம் சம்பளம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம்னு இருக்கும் வீட்டில் ரெண்டு பேரும் சம்பாதிப்பாங்க ஒரு எண்பது லட்சம் ரூபாய் கடனை வாங்கிடுவாங்க இங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஜாப் போயிட்டோம் சோ மீன ராசியாக இருக்கும்போது திடீர் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும் சொல்லாமல் சொல்லாம எங்களுக்கு செஞ்சிட்டாங்க சாமி திடீர்னு இப்படி லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க அந்த மாதிரி அதாவது திடீர்னு ஏற்பட்ட இழப்புகள் பாதிப்புகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி என்ப கவன சிதைவுகள் இருக்கக்கூடாது கோவப்படாதீங்க முதல்ல ஏதாவது அந்த டைவர்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்குமே ஆனால் கோவப்படாதீங்க நிதானமாக இருங்க கவன சிதற்கள் ஏற்படக்கூடாது அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நீங்கள் நடந்துக்கணும் அதை கொஞ்சிறது அந்த அங்கே இருக்கக்கூடாது அப்போ மீனராசி என்பர்களே அந்த கவனச்ச வேலை செய்கிற இடத்துலையோ தொழிலேயோ கவன சிதற்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க முதல்ல கான்சன்ட்ரேஷன் ஏன்னா அவங்களை டைவர்ட் பண்ணுறது தான் அங்கே பெரிய பாயிண்ட்டாக இருக்கும் கிரகங்கள் உங்களை டைவெர்ட் பண்ணும் ஒரு ஒரு வேலை செய்யக்கூடாமல் உங்களை டைவெர்ட் பண்ணும் அப்போது நீங்கள் அந்த உங்களுடைய ஃபோக்கஸ் பூரா நீங்கள் உங்கள் தொழிலையோ உங்கள் உத்தியோகத்திலேயோ சிறப்பாக இருக்குமேயானால் முழு கவனத்தோடு செய்வீர்களே ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட்டு பிரச்சனைகள் குறையும் இதெல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள்னு சொல்லுவார் கிரகம் ஒரு கிரகம் இருக்குன்னா அது எந்த பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அறிஞ்சு அந்த கிரகம் சுட்டி காட்டக்கூடிய தவறுகளை திருத்துவமையானால் பாதிப்புகள் வந்து வெளியே வரலாம் இவ்வளோதான் கான்செப்ட் இவ்வளோ தான் ஃபார்முலா அப்போ மீனராசி என்பவர்களே இந்த ஆணி மாதத்தை பொறுத்தவரையில் மகிழ்ச்சியான மாசமாக அமைகிறது தொழில் சிறப்பானதாக இருக்கும் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் உள்நாட்டு வேலையாக இருக்கலாம் வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம் வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு நிறைய ட்ரபுள்ஸ் இருக்கலாம் மெயினா உங்களுடைய ஹையர் ஆபீசர்ஸ் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை எதுனால கார்னர் பண்ணலாம் ட்ரபுள் பண்ணலாம் அல்லது ப்ரொமோஷன்ஸு அதுக்காக கொஞ்சம் ஏன்னா கொஞ்சம் உங்களை வந்து கொஞ்சம் மட்டம் தட்டி வைக்கலாம் இல்லை ஏதாவது பேட் ரிப்போர்ட்ஸ் அவங்க சப்மிட் பண்ணலாம் அல்லது வேலையை விட்டு நீக்கலாம் இப்போ இந்த மாதிரியான வேலை செய்கிற இடத்துல பாஸ் என்கிட்ட பேசல என் மேனேஜர் என்கிட்ட பேசலை சி இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குமே ஆனால் நிச்சயமாக மீனராசி என்பர்களை ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உடனடியாக அதுக்குரிய பரிகாரங்கள் பிராய்ச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு அப்போ இதுக்கெல்லாம் வேலை உத்தியோகம் இதெல்லாம் சிறப்பாக அமையணும்னா சக்கர தாழ்வார் வழிபாடு அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா வராக சுவாமி வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழி நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் அந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தை சிறப்பானதாக மாற்றி தரக்கூடியதாக அமையும் அதே போல் நிறைய மீனராசி பண பிரச்சனைகள் பண தேவைகள் அல்லது கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்கும் ஸோ கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே இந்த மாதம் கடன் சுமை அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு இஎம்ஐயோ ஏதோ ஒன்று கட்ட வேண்டியது இருக்குன்னா நிச்சயமாக இந்த மாதம் நீங்கள் சமாளிப்பீங்க கட்டுவீங்க நல்லதே நடக்கும் நீங்கள் ஒரு பணம் உங்களுக்கு வரணும் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க ஒரு லோன் அப்ளை பண்ணுறீங்க நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படி லோன் கிடைக்கணுமா இப்போ அதுக்கும் பரிகாரங்கள் உண்டு சிவபெருமானுக்கு ஒரு இளநீ அபிஷேகம் பண்ணுறது ஒரு வில்வ ஜல் அபிஷேகம் பண்ணுறது இல்லை ஒரு தேன் அபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் உங்களுக்கு லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களா இதெல்லாம் செஞ்சு பாருங்கள் நிச்சயமாக உங்களுக்கு லோன் கிடைக்கும் இல்லை ஒரு பணம் காசு கொடுத்து ஏமாந்துட்டீங்க ஒரு நாற்பது லட்ச ரூபா கொடுத்தா சாமி கொடுத்து வச்சுருக்கேன் அவங்க என்கிட்ட முடிஞ்சால் வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க சரி அந்த கொடுத்ததுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரி கொடுத்த பணம் கூட வாங்குறதுக்கு அதுக்கு நல்ல பரிகாரங்கள் உண்டு நிறைய விஷயங்கள் சப்ஜெக்ட்லாம் அதுக்கு இருக்குது அதே போல் குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவி பிரச்சனைகள் குடும்பமும் பிள்ளைகள் பிரச்சனைகள் பசங்க சொல்கிற பெற்ற கேட்காமல் இருக்கிறது பொண்ணு ரொம்ப குஞ்சின்னு இருக்கிறது இந்த மாதிரியான உங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எல்லாமும் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு பசங்கள் சொல்கிற பெற்றே கேட்கல பொண்ணு சொல்கிற பெற்றே கேட்கல புரிஞ்சுக்காமலே இருக்குது அப்போது தேவையில்லாத குடும்பத்துக்கு எதிரான சூழல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு குடும்ப கஷ்டம் தெரியாமல் இருக்குது இந்த மாதிரியான பிள்ளைகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் எல்லாமும் சரி பண்ண முடியும் அதெல்லாம் அம்பாள் வாராகி அம்பாள் இருக்கிறாங்க அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு ஸோ மீன ராசி என்பவர்களே நிறைய சப்ஜெக்ட் அதே போல் திருமணங்கள் முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு வயசு நாற்பது வயசு அது பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை எத்தனையோ பேர் சொல்கிறாங்க நாற்பது வயசு அது பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை இதெல்லாம் ஜாதக தான் நான் கால எடுத்தோடனே நம்ம கேட்கவே மாட்டோம் கால ராசி போயிட்டோம்ட்டா சாமி அப்போ ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலை காலேஜி போயிட்டு வந்தால் கல்யாணம் ஆகணுமா அப்போ நீங்கள் ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலை இப்போ இவங்களே கேள்வி கேட்டு இவங்களே பதில் சொல்லுது இவங்கள இவங்களே ஏமாற்றிக்கிறது நான் வேறு எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறது நாற்பது வயசு வர ஒருத்தர் பொண்ணாக வச்சுருக்காங்க நம்ம அவங்களை என்னன்னு சொல்கிறது கண்டிஷன் வேறு போடுவாங்க அதில் அதனால் நம்மளுக்கு வயோதிக திருமணங்கள் இருக்குமே ஆனால் வயோதிக திருமணங்கள் நடந்தேறும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்